காலையில் எடப்பாடிக்கு வந்த நல்ல செய்திகள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பது அதிமுகவிற்கு வாழ்வாசாவா அப்படிங்கிறது. திமுகவை கண்டிப்பாக அதிமுக வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திலே ஒரு நிர்ணயிக்கப்பட்ட விதி அப்படின்னே கூட சொல்லலாம். இது ஒரு புறம் இருந்தாலுமே அதிமுகவின் பக்கம் கூட்டணி கட்சிகள் எதுவும் பலமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில நபர்கள் விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. அப்படித்தான் விமர்சனம் வைக்கக்கூடிய அந்த வேளையிலேயே பாமக அதிமுக கூட்டணியிலே வந்தது தேமுதிக முப்பது தொகுதிகளை கேட்கிறதாம். முப்பது தொகுதிகளில் தேமுதிக போட்டியிட்டால் எத்தனை தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை பெறுவார்கள், தேமுதிகவிற்கு எத்தனை சதவீத வாக்குகள் என்பது தமிழக மக்கள் மத்தியிடம் இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். ஆனால் முப்பது தொகுதிகள் வரைக்கும் பிரேமலதா அவர்கள் கேட்பதாக கூட செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தினம் அதிகாலையிலே எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல செய்தியாக ஒரு கட்சி அதிமுக கூட்டணியிலே இணையப் போகிறது அப்படிங்கிற செய்திகள் எடப்பாடி பழனிசாமியின் காதுகளுக்கு சொல்லப்பட்டு, தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்றத்தில், நாடாளுமன்றத்தில், இடைத்தேர்தல் மற்றும் உள்ளாட்சி தேர்தல் அனைத்திலுமே அதிமுக சற்று தோல்வியைத்தான் தழுவியிருந்தது. அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி வகை சூட வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும் அதிமுக தொண்டர்களாகட்டும் உறுதியாகத்தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதற்காக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள எடப்பாடி மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடிப்பதற்கு பல வியூகங்களையும் வகுத்துக் கொண்டிருக்கிறார். அதே சமயம் அதிமுகவில் தனக்கு எதிராக குரல் கொடுப்பவரை கட்சியிலிருந்து தூக்கி வீசக்கூட சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கிக் கொண்டிருக்கிறார். மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் கூட அதிமுக நீக்கப்பட்ட நிலையிலே தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்திருந்தார். இதனுடன் அதிமுகவுடன் நேற்று தினம் காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிபிஐ கூட்டணிக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது தகவல் என்பது வெளியாகி, அதாவது எஸ்டிபிஐ கட்சி அதிமுக கூட்டணியில் இணைய போகிறோம் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் யாருடன் கூட்டணி என்பதை மாநில குழு முடிவெடுத்து விரைவில் அறிவிக்கும் என்றும் எஸ்டிபிஐ மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மக்களுக்காக யார் உழைப்பதற்கு வந்தாலும் அவர்களை வரவேற்க தயாராக இருப்பதாகவும் சுகசமாக கூறிய அவர், ஜனநாயகன் படம் ரிலீஸாக மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி இருப்பதோடு, நீங்கள் எந்த கட்சியுடன் கூட்டணிக்குள் வருவீர்கள், அதாவது எந்த கட்சிக்கு உங்களுடைய ஆதரவு என்பது இருக்கிறது என கேட்கப்பட்ட கேள்விக்கு கண்டிப்பாக எங்களுடைய ஆதரவு ஒரு திராவிட கட்சிக்குத்தான் இருக்கிறது. அந்த திராவிட கட்சி இப்ப ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திராவிட கட்சியை அந்த கட்சியை வெளியேற்றக்கூடிய ஒரு எதிர்கட்சியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சுகசமான பதிலையும் சொல்லி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. அதாவது ஆளும் கட்சியான திமுக வெளியேற்ற அதிமுக எனும் எதிர்கட்சி மிகப்பெரிய அளவிலே வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த கட்சியுடன் தான் நாங்கள் கூட்டணிக்குள் இணைய போகிறோம் அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்க அப்படின்னா நமது எஸ்டிபிஐ கட்சியுடைய தலைவர் அதிரடியாக கூறியிருப்பதாகவும், இன்னும் ஒரு சில நாட்களிலே கண்டிப்பாக அதிமுக கூட்டணிக்குள் வரப்போகிறார் அப்படிங்கிற தகவல் எடப்பாடி பழனிசாமியின் காதுகளிலே அதிகாலையிலே சொல்லப்பட்டதாக செய்திகள் என்பது தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.